சர்வதேச தரத்திலான கல்வி, ஆய்வக கூடங்கள், கட்டமைப்பு வசதிகளை நேரில் பார்க்க வேண்டுமா? விஐடி சென்னைக்கு வாங்க. அனுமதி இலவசம். கடலூர் மாவட்டம் வடலூரில் வள்ளலாரின் இருநூற்று இரண்டாவது பிறந்தநாள் விழாவை ஒட்டி சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதையொட்டி தர்மசாலையில் சன்மார்க்க கொடியேற்றி அகவல் பாராயணம் குறித்து நூல்கள் வெளியிடப்பட்டன. இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் ஆகியோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். வள்ளலார் பிறந்த தினத்தையொட்டி வடலூரில் அசைவ உணவகங்கள் மூடப்பட்டுள்ளன.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, ஜோதி கொடியே, ஆனந்த சொரூப கொடியே, ஆனந்த சொரூப கொடியே, ஜோதியுரு பாதி கொடியே, ஜோதி வள அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை.
வள்ளலார் காட்டிய சமரச சுத்த வழியை எந்நாளும் பின்பற்றுவோம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். வள்ளலாரின் பிறந்த நாளை ஒட்டி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், உயிர்களடித்து வேற்றுமையும் ஏற்றத்தாழ்வும் காணாத சமத்துவ நெறியை போற்றுவோம் என்று குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும், உள்ளொன்று வைத்து புறம்பொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும் என்ற வள்ளலாரின் வரிகளையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். சர்வதேச தரத்திலான கல்வி, ஆய்வக கூடங்கள், கட்டமைப்பு வசதிகளை நேரில் பார்க்க வேண்டுமா? விஐடி சென்னைக்கு வாங்க. அனுமதி இலவசம். மேலும் விவரங்களுக்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.